ஸோ நம்ம என்ன பார்த்தோம்னா, இந்த நான் இந்த ஆள்காட்டி விரல்ல வந்து இந்த உயிர் துடிப்புடைய தன்மையை வந்து உணர்றதுக்கான ப்ராக்டிஸ் பண்ணியிருப்பீங்க அப்படின்னு நான் நம்புகிறேன். இன்னமும் அதை வந்து இன்னும் தினமும் வந்து இதை இதில் கவனத்தை இந்த கவனத்தை வந்து இதில் கொண்டு போயிட்டு அந்த இதில் இதோடைய உயிர் துடிப்பு வந்து எப்படி இருக்குது அப்படிங்கிறத கவனிங்க. ஒன்றும் இல்லைங்க, நீங்கள் கவனத்தை அங்கே வைக்கும் போதே இந்த இடத்துல ஒரு சுறுசுறுன்னு தன்மை இருக்கும், ஒரு மாதிரி சுறுசுறுசுறுன்னு இருக்கும். அதான் வந்து கவனம் அங்கே குவிஞ்சிருக்கு அப்படிங்கிறதுக்கான அடையாளம். அந்த கவனத்தை அங்கே குவிச்சிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் தொடும்பொழுது உங்களால் நாடியை வந்து ரொம்ப ஈஸியாக வந்து ஐடென்டிஃபை பண்ண முடியும். அதுக்காக தான் இந்த ப்ராக்டிஸை முதல்ல நுட்பம் அப்படிங்கிறது தான் முதல்ல முக்கியம். ஏன்னா கவனம் நம்ம கற்றுக்க போகிறது நாடி பரிசோதனைன்ற ஒரு விஷயம். ஸோ எல்லா விதமான தேவையில்லாத நிறைய சிந்தனைகள்லாம் வரும் இல்லையா, இது எல்லாத்தையும் ஓர கட்டிட்டு கவனம் முழுக்கவுமே நம்ம நாடி கற்றுக்க போகிறோம், மருத்துவம் பார்க்குறோம், உயிரோட பேச போகிறோம், உயிர் துடிப்புலேருந்து நம்மளுடைய மூலகத்தில் இருக்கிற இம்பேலன்ஸை வந்து தெரிஞ்சுக்க போகிறோம் அப்படிங்கிற ஒரு மிக முக்கியமான ஒரு கட இடத்துல வந்து இடத்தை வந்து அதான் கவனத்தை வந்து கொண்டு வாங்க. அந்த ஒரு பொறுப்போட நம்ம வந்து நாடி பார்க்குறத வந்து அணுகும். சரிங்களா? சரி, இப்போ நான் என்ன சொன்னேன், பதினெட்டு இடங்களில் நாடி துடிப்பு இருக்குது. அதில் பதினெட்டு இடங்களில் பகுதி பகுதிகளில் வந்து நம்ம உடம்புல பதினெட்டு பகுதிகளில் வந்து உயிர் துடிப்புடைய ஓசையை வந்து நம்மளால் கவனிக்க முடியும். அதில் இந்த கை ரிஸ்ட் இருக்கு இல்லையா, இந்த ரிஸ்ட் இந்த இடமும் கால் கணுக்கால் மூட்டு, கை மணிக்கட்டு பகுதியும் கால் கணுக்கால் மூட்டுலையும் வந்து உங்களால் ஈஸியாக உயிர் துடிப்பை வந்து கவனிச்சிட முடியும். ஸோ அதனால தான் அதுலேயும் இந்த ரெண்டு பகுதிகளில் கையில் இருக்கிற இது இருக்கு இல்லையா, அந்த மணிக்கட்டில் இருக்கிற பகுதிகளில் நாடி துடிப்பை ரொம்ப நல்லா வேகமாக உணர்ந்துட முடியும் இதை அப்படின்னு நம்மளுடைய முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க. ஸோ அதனால தான் எல்லா மரபொழி மருத்துவங்களும் நாடி பரிசோதனை அப்படிங்கிற இடத்துல இந்த கையில் இருக்கிற அந்த மணிக்கட்டு பகுதியை தான் வந்து நாடி பரிசோதனைக்கு பயன்படுத்துவாங்க. பதினெட்டு பகுதிகளில் இந்த மணிக்கட்டு பகுதியை தான் வந்து பயன்படுத்துறதுக்கான காரணம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இங்கே மிக நல்லாவே மிக நன்றாக நமக்கு நாடி நாடி துடிக்கிற ஒரு உணர்வு வந்து ரொம்ப நன்றாக மிக நன்றாகவே நமக்கு வந்து உணர முடியும். சரிங்களா? ஸோ இப்போ இந்த நம்ம வந்து இப்போ பார்க்க போகிறது அக்குபஞ்சர் நாடி பரிசோதனை முறை. அதில் மணிக்கட்டு பகுதியில் இருக்கிற நாடியுடைய அமைவிடங்களை முதல்ல தெரிஞ்சுப்போம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வெறும் அக்குபஞ்சர் நாடி பரிசோதனை முறையில் நாடியோடைய எப்படி நாடி எந்த இடத்துல பார்க்கணும், அங்கே மூலகங்களுடைய அமைவிடங்கள் என்ன, நாடி பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம ப்ரிப்பேர் ஆகணும். இந்த ப்ரிப்பரேஷன் அப்படின்னா எல்லா விஷயங்களுக்குமே ப்ரிப்பரேஷன் அப்படின்றது ரொம்ப முக்கியம். கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி சொன்னேன் இல்லையா, கவனத்தை கொண்டு வரணும். எப்படி வந்து விரலுக்கு நம்ம கவனத்தை முதல்ல நாடி நாடி பார்க்குறோம் அப்படின்னா கவனத்தை கொண்டு வரணுன்றது ப்ரிப்பரேஷனுக்கு இந்த விரலை முதல்ல கவனத்தை விரலை கொண்டு வரணும்னு சொன்னேன் இல்லைங்களா. இதே மாதிரி இப்போ நம்ம தூங்க போகிறோம் அப்படின்னா நல்லா யோசிச்சு பார்த்துக்கோங்க. நம்ம தூங்குறதுக்கு போகிறோம் அப்படின்னா அதுக்கு முன்னாடியான ஒரு ப்ரிப்பரேஷனை தான் வந்து நம்ம முன்னோர்கள் என்ன சொல்லுவாங்கன்னா ப்ரேயர் அப்படிங்கிற, அதாவது ஒரு ஒரு பிரார்த்தனை அப்படிங்கிற ஒரு முறையை வந்து கொண்டு வருவாங்க. எல்லா சமயங்கள்லையுமே வந்து தூங்குறதுக்கு முன்னாடி சாப்பிட்றதுக்கு முன்னாடி ப்ரேயர் பண்ணிட்டு சாப்பிட்ற ஒரு பழக்கம் இருந்தது இல்லையா. இப்போதான் அதெல்லாம் கிடையாது. ஒரு காலத்துல இருந்தே சாப்பிட்றதுக்கு முன்னாடி எல்லா மதத்தினருமே எல்லா சமயத்தினருமே ஒரு ஒரு வித பிரார்த்தனை செஞ்சுட்டு சாப்பிடுவாங்க. தூங்கும் முன்னாடியும் பிரா பிரார்த்தனை செய்வாங்க. இதுக்கான காரணம் என்ன அப்படின்னு பாருங்களேன். அதே மாதிரி கல்வி கற்கும் பொழுது பாடசாலைகள்ல இன்றைக்கும் கூட ஸ்கூல்ஸில் ஒவ்வொரு பீரியடுக்கு முன்னாடி, பெல் அடித்த உடனே பீரியட் ஸ்டார்ட் ஆகிறதுக்கு முன்னாடி பிரார்த்தனை செஞ்சுட்டு ஸ்டார்ட் பண்ணுவாங்க. ஸோ இப்படி ஒவ்வொரு விஷயங்களுக்கு முன்னாடியும் ஏன் பிரார்த்தனை செய்கிறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, கவனத்தை ஒருநிலைப்படுத்துறது தான் பிரார்த்தனை, வேற ஒன்றுமே கிடையாது. அதாவது நம்ம சாப்பிட போகிறோம் அப்படின்னா மென்டலி நம்ம உட உடம்புக்கு அறிவுறுத்துறோம். நம்ம மனசு வந்து பல விதங்கள் பல விஷயங்கள்ல வந்து கவனத்தை சிதற விட்டுருக்கோம் இல்லையா? அதை யோசிப்போம், இதை யோசிப்போம், இப்படின்னு நிறைய விஷயங்கள் நம்ம மைண்டுக்குள்ளே ஓடிக்கிட்டே இருக்கணும், மனசுக்குள்ளே ஓடிட்டே இருக்கும் இல்லையா? அப்போது இந்த மாதிரியான கவன சிதறலோட ஒரு விஷயம் செய்யும் பொழுது அதை முழுமையான ரிசல்ட் நமக்கு கிடைக்காது அப்படிங்கிறதுக்காக தான் இந்த பிரார்த்தனை முறை அப்படிங்கிறத கொண்டு வந்தாங்க. கவனத்தை ஒருநிலைப்படுத்துறதுக்கு தான் இந்த பிரார்த்தனை முறை, சரிங்களா? ஸோ நம்ம என்ன பண்ணணும், சாப்பிட்றதுக்கு முன்னாடி அந்த பிரார்த்தனை அப்படி பண்ணிட்டு ஏதோ ஒரு பிரார்த்தனை, அந்தந்த மதத்தில் ஒவ்வொரு மாதிரியான பிரார்த்தனை செய்வாங்க இல்லையா? ஸோ அந்த பிரார்த்தனையை செய்யும் போது நம்ம மனசு என்னன்னா பரபர பரபரன்னு வெளியில சுற்றிக்கிட்டு இருக்க நம்ம மனசு ஒரு ஒழுங்கு நிலையில க கவனத்துக்கு வரும். அப்போ அந்த கவனத்தோடு சாப்பிடும்பொழுது சாப்பிட்ற சாப்பாடு என்ன அப்படின்றத முழுசாக அங்கே கவனித்து நம்ம உடம்புக்கு சாப்பிடும்பொழுது அது எப் நம்ம எவ்வளோ தேவை, உடம்புக்கு எவ்வளோ அளவு உணவு தேவை, இந்த உணவு பிடிச்சிருக்கா பிடிக்கலையா, எல்லா விஷயமும் அந்த உணவு வந்து நமக்கான நமக்கு பொருந்தக்கூடிய உணவா, இது மாதிரியான எல்லா விஷயங்களுமே வந்து தெரியும். அந்த கவனம் இருக்கும். அப்போ தான் நம்ம உடம்புல அந்த உணவு ஒட்டும், முறையான செரிமானம் நடக்கும். அதோடைய அதில் இருக்கிற உணவுல இருக்கிற தேவையான ஊட்டச்சத்துக்கள் எல்லா விஷய எல்லா உறுப்புகளுக்கும் போய் சேரும். அப்படிங்கிறதுக்காக தான் அந்த கவனம்ன்றது மிக மிக முக்கியமான ஒரு விஷயங்கிறது தான் கடைபிடிச்சிட்டு வந்தாங்க. இதே மாதிரி தான் தூங்குறதுக்கு முன்னாடியும் படிக்கிறதுக்கு படிக்கிறதுக்கு முன்னாடியே ஒரு கிளாஸை ஸ்டார்ட் பண்ண முடியாது. இப்போ தூங்க போகிறோம் அப்படின்னா நம்ம மனசு ஃபுல்லாக ஒரே பரபரன்னு இருக்கும். அப்படியே அந்த பரபரப்போட போய் படுத்தோம் அப்படின்னா திரும்பவும் அந்த அந்த அதுக்குள்ளேயே சிக்கிப்போம். மனசு என்ன பண்ணும்னா எந்த விஷயங்களெல்லாம் நம்ம வந்து யோசிச்சுட்டே இருக்கிறோமோ அதுலேயே போயிட்டு தூக்கம் வராமல் திணறுவோம். நிறைய பேர் இன்றைக்கி தூங்காமல் இருக்கிறதுக்கான காரணமே இதுதான். ஏன் இன்றைக்கி குழந்தைங்க வந்து என்ன சாப்பிட்றோம் வாய்க்குள்ளே அப்படிங்கிறது கூட தெரியாத அளவுக்கு கவனத்தை வந்து சிதற அடிக்கிறாங்க. எதில்? டிவிலையும் ஃபோன்லேயும். சாப்பிடும் பொழுது ஃபோனை பார்க்கறது, டிவியை பார்க்கறது மாதிரியான விஷயங்கள், இல்லை பேசிகிட்டு இருக்கும் பொழுது நாலு பேர் உட்காந்து பேசிக்கிட்டே இருக்கும் பொழுது என்ன ஆகுதுன்னா கவனச்சிதறல் வருதுனால சாப்பாடு என்ன சாப்பிட்றோம், எவ்வளோ அளவு சாப்பிட்றோன்றது கூட தெரியாமல், அவங்கள வயிற்றுக்கு எவ்வளோ அளவு தேவை அப்படிங்கிறது கூட தெரியல, என்ன ருசி சாப்பிட்றோன்றது கூட தெரியாதனால தான் இன்றைக்கி சாப்பிட்ற சாப்பாட்டுடைய முழுமையான பலன் வந்து நம்ம குழந்தைங்களுக்கு கிடைக்கிறது இல்லை. ஸோ இதனால தான் அந்த காலத்தில் உட்காந்து சாப்பிடும் பொழுது ப்ரேயர் பண்ணிட்டு சாப்பிடுங்க அப்படிங்கிற ஒரு ஒரு கவனத்தன்மையை கொண்டு வந்தாங்க. தூங்கும் பொழுது அப்படி தான் நம்ம வந்து ப்ரேயர் பண்ணுறதுங்கிறது, ப்ரேயர் பண்ணுற பழக்கம் இல்லைனாலும் பரவாயில்ல, அதாவது கண்ணை மூடி ஒரு சில மணி ஒரு ஃபியூ செகண்ட்ஸ் நம்ம கவனத்தை வந்து கவ அங்கே கொண்டு வந்துட்டோம் அப்படின்னா ரொம்ப சிம்பிள். என்ன அப்படின்னா மூச்சை கவனித்தோம் அப்படின்னாலே நம்ம வந்து தூக்கத்துக்கு நல்ல ஆழ்ந்த தூக்கம் வந்துடும். நம்ம மூச்சு வர்றதோ மூச்சு உள்ள வயிறை தாண்டி நெஞ்சை தாண்டி இறங்கி போகிறத கவனித்தோம் அப்படின்னா ஒரு சில நிமிடங்களில் வந்து நமக்கு சில பத்து நிமிஷம் கால் மணி நேரத்தில் நமக்கு நிச்சயமாக தூக்கம் வந்துடும்.